Hi friends, welcome to Kurinji dot com. இந்த சம்மர் டைமில் குழந்தைங்க ஐஸ் கேட்கும்போது கடைங்களில் வாங்கி கொடுக்காம ரொம்ப ஹெல்த்தியாக எந்த ஒரு கலரோ ப்ரிசர்வேட்டிவோ எதுவுமே சேர்க்காம, அதே மாதிரி இதுக்கு கண்டென்ஸ் மில்க்கு, ஃப்ரெஷ் க்ரீமு இது எதுவுமே தேவையில்லைங்க. வெறும் மூணு பொருள் போதும். மூணே பொருளில் நல்ல க்ரீமியான இந்த மேங்கோ ஐஸ்கிரீம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது மேங்கோ ஐஸ்கிரீம் அல்லது மேங்கோ குல்ஃபி எப்படி வேணால் சொல்லிக்கலாங்க. சூப்பராக இருக்கும் இது. இதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு மாம்பழம் எடுத்திருக்கேன். இது மாம்பழம் வந்து சின்ன சின்ன சைஸாக இருக்கிறதுனால ஒரு மூணு மாம்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா பெரிய மாம்பழமாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு அரை லிட்டர் பாலுக்கு ஒரு மாம்பழம் எடுத்துக்கிட்டாலே போதும். அதுவும் நல்லா பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. இதில் நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்க போகிறதில்ல, எசன்ஸும் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த மாம்பழத்தோட ஒரிஜினல் ஃப்ளேவர், ஒரிஜினல் கலரில் தான் இன்றைக்கி இந்த குல்ஃபி நம்ம பண்ண போகிறோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மாம்பழத்தை அந்த பல்ப்பை மட்டும் எடுத்துக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த செந்தூரா, அல்ஃபோன்ஸா இதிலலாம் செய்யும்போது நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டும் கம்மியாக இருக்குன்றதுனால இந்த மாம்பழம் வந்து நீங்கள் குல்ஃபியோ ஐஸ்கிரீமோ பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எல்லா மாம்பழத்தில் இருக்கிற பல்ப்பும் எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், பார்க்கவே நல்ல ஒரு கலரில் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம அந்த க்ரீமியான ஒரு பதம் வர்றதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக நீங்கள் மைதா, கோதுமை மாவு எது வேணால் எடுத்துக்கலாங்க. ஆனால் ஒரு டேபிள் ஸ்பூன், அரை லிட்டர் அளவுக்கு பாலுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தால் போதும். இப்போ நம்ம எடுத்திருந்த அரை லிட்டர் பால்லே கொஞ்சமாக பால் விட்டு இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ இதை காய்ச்சி எடுக்கிறதுக்கு நல்லா கொஞ்சம் அடிக்கனமான கடாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். எந்த கடாய் இருந்தாலும் நல்லா ஒரு வாட்டி தண்ணியில் அலசிட்டு நீங்கள் அடுப்பில் வைக்கும்போது, பால் விட்டு காய்ச்சும் போது பால் வந்து உங்களுக்கு அடிப்பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா இதை வந்து நம்ம ஃபுல் க்ரீம் மில்கில் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான ஒரே பொருள் பார்த்திங்கன்னா ஃபுல் க்ரீம் மில்க்கு தான். இது ஃபுல் க்ரீம் மில்கில் சேர்க்கும்போது செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும், க்ரீமியான ஒரு பதம் வரும். அப்படி ஃபுல் க்ரீம் மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு லிட்டர் பால் வாங்கி அதை அரை லிட்டர் ஆகிற வரைக்கும் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதில் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ரொம்ப நாழி காயணும்னு அவசியம் இல்லைங்க. பால் லைட்டாக சூடானதுமே நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த கார்ன்ஃப்ளவர் பாலையும் இது கூட சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு கொதியிலே பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இது கிளறதுக்கு ரொம்ப நாழி காய்ச்சிட்டு இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இப்போ கொஞ்சம் நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாம். மாம்பழம் வந்து எந்த அளவுக்கு இனிப்பு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த மாம்பழம் நல்லா இனிப்பாக இருக்கிறதுனால நான் ஒரு அரை கப்புக்கே கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தாங்க சர்க்கரை சேர்த்துட்டு திரும்ப ஒரு நாலு நிமிஷம் நீங்கள் காய வச்சிங்கன்னா போதும், அதே திக்னஸ்க்கு வந்துடும். இப்போ இது நல்லா சூடு ஆறட்டும், கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா சூடு ஆறட்டும். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாம்பழத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பல்ப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்குங்க.
சில பேருக்கு அந்த மாம்பழம் வந்து சாப்பிடும்போது வாயில் கடிபட்டுறது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வந்து திரி திரியாக கூட அரைச்சிக்கலாம். நான் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த கலரே போதுங்க. குல்ஃபிக்கு நீங்கள் எந்த ஒரு கலரும் ஃப்ளேவருக்கு எசன்ஸும் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இது கூட நல்லா ஆறி இருக்கிற பாலை சேர்த்துட்டு நல்லா வந்து க்ரீமியாக ஒரு பபுள்ஸ் வரும், அந்த பதம் வர்ற வரைக்கும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அடிச்சுக்குங்க. இதில் வந்து டேஸ்ட்டுக்காக நம்ம சேர்க்கக்கூடிய ஒரே பொருள் பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை உப்பு. இந்த உப்பு சேர்க்கும்போது இந்த டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும், இனிப்பு டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அதனால் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்ல ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அடித்து எடுத்துருக்கேங்க. இப்போ பாருங்கள் இது எவ்வளோ க்ரீமியாக இருக்குதுன்னு. இது பார்க்குறதுக்கும் நல்ல ஒரு கலரில் இருக்குது பாருங்கள். நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்கலை, எசன்ஸும் சேர்க்கலை. இவ்வளோ ஹெல்த்தியாக உங்களால் குழந்தைங்களுக்கு குல்ஃபி செய்து தரவே முடியாதுங்க. எப்படியும் நம்ம டெய்லியுமே ஐஸ் கேட்பாங்க இந்த சம்மர் டைமில். அதுக்கு நம்ம ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி செய்து கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு நான் குல்ஃபி மோல்டு எடுத்திருக்கேன். குல்ஃபி மோல்டாகவே இருந்தாலும் நல்லா ஒரு வாட்டி தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா இதில் ஊற்றும் போது நம்ம செட் ஆகி எடுக்கும்போது ஈஸியாக எடுக்க வந்துடும். இந்த குல்ஃபி மோல்டில் தான் ஊற்றி எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டம்ளரை தண்ணி விட்டு அலசிட்டு அதுக்கப்புறமா ஊற்றி செட் பண்ணிக்கலாம். எது வேணுமோ செட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து மேலே வந்து சில்வர் ஃபாயில் ஷீட்டு போடுறதுனாலும் போடலாம், அல்லது இந்த மாதிரி பால் பாக்கெட் கவரே கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு லப்பர் பேண்ட் போட்டு கூட போட்டுக்கலாம். அப்படி போடும்போது மேலே வந்து ஐஸ் மாதிரி ஃபார்ம் ஆகாமல் இருக்கும், ஈவனாக நமக்கு செட் ஆகியும் வரும். இப்போ நான் வந்து சில்வர் ஃபாயில் ஷீட்டு இருக்கிறதுனால அதை வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி எல்லா டம்ளர் மேலேயும் நம்ம போட்டு விட்டுக்கலாம். நீங்கள் இது இல்லாமல் வந்து ஐஸ் மோல்டு வச்சுருந்தீங்க, ஐ நம்ம குச்சி ஐஸ் மோல்டு இருக்குது இல்லைங்களா, அந்த மோல்டில் கூட இது ஊற்றி எடுத்துக்கலாம். இது அது வச்சுருந்தீங்கனாலும் நல்லா ஒரு வாட்டி தண்ணி விட்டு அலசிட்டு அதில் நீங்கள் ஊற்றி செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்துலேயுமே சில்வர் ஃபாயில் ஷீட் போட்டுட்டு மேலே சின்னதாக ஓட்டை போட்டு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு சொருவி விட்டுக்கலாங்க. ஐஸ்கிரீம் ஸ்டிக்குக்கு பதிலாக நீங்கள் அந்த பிளாஸ்டிக் ஸ்பூன் வருது இல்லைங்களா, அதை வந்து திருப்பி நீங்கள் சொருவி வைக்கிறதுனால சொருவி வைக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக செட்டாக விட்டுட்டோம்னா மறுநாள் குழந்தைங்களுக்கு எடுத்து சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். செட் ஆகியும் கரெக்டான செட் செட்டிங்கும் கரெக்டாக ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டேங்க. பாருங்கள், இது எவ்வளோ சூப்பராக செம்ம ஒரு கலரில் நம்மளோட மேங்கோ ஐஸ்கிரீ குல்ஃபி ரெடி ஆகிடுச்சு. இதை நான் எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ க்ரீமியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எந்த ஒரு கண்டென்ஸ் மில்க் இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக செலவு கம்மியாக இப்படி பண்ணி கொடுங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காம, அதேமாரி ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்காம சூப்பராக சுவையான இந்த குல்ஃபி ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.